அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு முறை யூத அறிஞர் ஒருவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட வந்து முஹம்மதே அஸ்ஸலாமு அலைக்கும் அப்படின்னு சொல்லி சலாம் சொல்கிறாங்க. உடனே அவர்களுக்கு அருகில் நின்று கொண்டிருந்த சௌஃபான் என்னும் நபி தோழர் அந்த யூதரை பிடித்து தள்ளுறாங்க. நிலை தடுமாறிய அவர் ஏன் என்ன தள்ளுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதற்கு அந்த நபித்தோழர் சொன்னாங்களாம், இறை தூதரே என்று சொல்ல வேண்டியது தானே, ஏன் முகம்மது அப்படின்னு சொல்றீங்க அப்படின்னு சொல்லி கோபத்தோடு கேட்குறாங்க. அதற்கு அந்த யூதர் சொன்னாராம், அவருடைய குடும்பத்தார் அவருக்கு இட்ட பெயரில் தானே நான் சொன்னேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்போது நபி அவர்கள் சொல்றாங்க, எனது பெயர் முகம்மது தான், என்னுடைய குடும்பத்தார் எனக்கு இட்ட பெயர் இதுதான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கப்புறம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட அந்த யூதர் சொல்றாரு, உங்களிடம் சில விஷயங்கள் குறித்து கேட்பதற்காக நான் இங்க வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, நான் கூறப்போகும் எந்த விஷயமும் உமக்கு பலனளிக்குமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதற்கு அவர் சொல்றாரு, நான் காது கொடுத்து கேட்பேன் அப்படின்னு சொல்றாரு. அப்போது நபி அவர்கள் தம்மிடம் இருந்த ஒரு குச்சியால் தரையை கீறியவாறு ஆழ்ந்த சிந்தனையுடன் என்ன சொல்றாங்க, கேளுங்கள் அப்படின்னு சொல்லி யூதர்கிட்ட கேட்குறாங்க. உடனே அந்த யூதர் கேட்குறாரு, இந்த பூமியும் வானங்களும் இப்போதுள்ள அமைப்பல்லாத வேறொரு அமைப்பிற்கு மாற்றப்படும் மறுமை நாளில் மக்கள் எங்கே இருப்பார்கள் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பதில் சொல்றாங்க, அஸ்ஸிராத் என்னும் பாலத்திற்கு அருகில் இருளில் அவர்கள் இருப்பார்கள் அப்படின்னு சொல்லி பதிலளிக்கிறாங்க. மறுபடியும் அந்த யூதர் கேட்குறாரு, மக்களிலேயே அந்த பாலத்தை முதன் முதலில் கடப்பவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதற்கு நபி அவர்கள் சொன்னாங்களாம், மக்காவிலிருந்து மதினாவிற்கு புலம்பெயர்ந்து சென்ற ஏழை முஹாஜிர்கள் அப்படின்னு சொல்லி பதிலளிச்சாங்களாம்.